வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா John Deere ஐம்பத்தொன்று சைபர் மூணு எஸ் சீரீஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும். ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டிஎன் ஐம்பது ரெஜிஸ்ட்ரேஷன். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் பெண்டிங்கில் இருக்குங்க. ரீசெண்டாக ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா பேக்கு தொண்ணூறு பர்சன்ட் வரும், ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடின வண்டி தான். இன்ஜின் கியர் பாக்ஸ்லாம் தெளிவாக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவாரூரில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது John Deere ஐம்பத்தொன்று சைபர் மூணு எஸ் சீரிஸ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.